ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. நம்புவோர்க்கு உபகாரி என்பதில் இவரன்றியில் நாட்டில் ஓர் தெய்வம் யார் காண். ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. சுவாமியே சரணமையப்பா.
உங்களுக்கு அரசே சரணமையப்பா. பகவானுடைய நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது திருநாமா திருப்பெயர் ஹம்சாரூடேன சேவிதாய நமஹ. பிரம்மதேவரால் சேவிக்கப்பட்டவனுக்கு நமஸ்காரம். ஹம்ச அன்னப்பறவையின் மீது ஆரூடேன ஏறி வரும் பிரம்மதேவரால் சேவித்த பணியப்பட்டவன். அதாவது பிரம்மதேவர் தான் எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணுறார். பிதாமகர், ஸ்வயம்பூ, தாத்தா, இந்த மாதிரி நிறைய திருப்பெயர்கள் அவருக்கு சொல்லப்படுறதா இருக்குது. ஆனால் அவர் தான் பகவானுக்கு எல்லா கோவில்கள்லையும் முதல்ல உற்சவத்தை நடத்தி வைக்கிறார். பகவானுடைய தேருக்கு சாரதியாக இருக்கார். அதனால் அவருக்கு அதனால தான் பிரம்மோற்சவம்னு சொல்லியே சொல்கிறோம். எல்லாத்தையும் அவர்கிட்டேருந்து தான் நாம் எல்லாம் அடையிறதாகவும் தெரிஞ்சுக்கிறதாகவும் இருக்கும். ராமாயணத்தையே முதல்ல அவர் முகமாக தான் வால்மீகி மகர்ஷி கேட்டு நமக்கு அது அடைஞ்சதாக இருக்குது. அதனால் எல்லாத்துக்கும் ரொம்ப மூலமான ஒத்துரு பிரம்மதேவர். தத்தாத்திரேய ரூபத்தில் பிரம்மதேவரும் அடக்கம். அப்படி இருக்கிற காரணத்தினால அந்த பிரம்மதேவரால் சேவிக்கப்பட்ட மூர்த்தி. அதனால் சாஸ்தாவை நாம் உபாசித்து பக்தி பண்ணினோம்னு சொன்னால் பிரம்மதேவர் நம்ம தலையில் எழுதியிருக்கக்கூடிய எழுத்துங்கிறது கண்டிப்பாக மாறும். இதை நிறைய இடங்களில் அருணகிரிநாத சுவாமிகள்லாம் கொண்டு போய் அந்த அயன் கையெழுத்துங்கிறதே அழிஞ்சு போயிடுங்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். அதனாலே அப்படியாப்பட்ட பிரம்மதேவரினாலே சேவிக்கப்பட்டவன் அப்படின்னு இந்த நாமாவனுடைய அர்த்தம் தெரிவிக்கிறது. அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா.
அச்சனார் கோவில் அரசே சுவாமியே சரணமையப்பா.